வர வர வியாபாரமே சரியில்லை. இப்படியே போயிட்டு இருந்தேன்னா கடை இழுத்து மூட வேண்டியதான் போல. ம் பாப்போம் இன்னைக்கு அது வியாபாரம் எப்படி போகுதுன்னு. வாங்கம்மா வாங்க, நம்ம கடையில எல்லாமே கிடைக்கும். என்ன வேணும்னு சொல்லுங்க.
அப்படியா, எல்லாமே கிடைக்குமா? பரவாயில்லையே. அப்போ எனக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் தாங்க.
என்னம்மா மளிகை கடையில வந்து பெட்ரோலை கேட்டுட்டு இருக்கிறிய? பெட்ரோல்லாம் இங்க விற்கிறது இல்ல.
ஏன் கடைக்காரர, நாங்க வரும்போது நீங்க தானே வாங்கம்மா வாங்க நம்ம கடையில எல்லாமே கிடைக்கும் என்ன வேணும்னு கேட்டியே, அதான் என் மருமக பெட்ரோல் கேட்டா.
அது காய்கறி மளிகை சாதனத்தை சொன்னேம்மா. நீங்க பாட்டுக்கு பெட்ரோலை கொடு டீசலை கொடுன்னு கேட்டுட்டு கிடக்குறிய. சரி சரி, என்ன வேணாம்னு சொல்லுங்க.
அப்படியா, சரி சரி. அப்போ சுகர் இருக்கா?
ஆமாம்மா இருக்கு.
என்ன கடைக்காரர சுகர் இருக்குன்னு சொல்றிய? சுகர் ஒரு நோயாகும். முதல்ல ஒழுங்கா போய் டாக்டரை போய் பாருங்க.
அட என்னம்மா நீ, சுகரு எனக்கு இல்ல, கடையில சுகர் இருக்குன்னு சொன்னேன்.
ஓ அப்படி சொல்லல கடைக்காரர.
சரி சரி, என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னம்மா வேணும்?
என்னதான் கடைக்காரர வேணும்?
என்னம்மா வடிவேல் காமெடியை ட்ரை பண்றீங்களா? அதெல்லாம் ஏற்கனவே வடிவேல் சாரே நிறைய பண்ணிட்டாரு. நீங்க புதுசா ஏதாவது பண்ணுங்க.
மருமகளே, கடைக்காரர் கண்டுபிடிச்சிட்டாரு, வேற ஏதாவது ரூட்ல போ. ஆ சரிங்க தே. சரி கடைக்காரர, சோப்பு இருக்கா?
ஆ இருக்குமா.
எனக்கு ஃபேண்டில் ஜோப்பே இல்லை, ரெண்டு பக்கமும் ரெண்டு ஜோப்பு வச்சு விடுங்களேன்.
என்னம்மா நக்கலா? எங்க வந்து என்ன கேட்டுட்டு இருக்கா?
நான் ஒன்னும் நக்கலையே கடைக்காரர. ஏன் அத்தை, நீங்க ஏதாவது நக்கலையே? இல்லையே மருமகளே, ஒருவேளை கடைக்காரர் சுகர் இருக்குன்னு சொன்னார்ல, அதான் நக்கி பார்த்துருப்பாரு, அதை தான் சொல்லாரு போல.
என்னம்மா ரெண்டு பேரும் மளிகை கடைக்கு வந்து என்னத்தலமா பேசி கிடக்குறிய? வந்ததுல இருந்து உங்க பேச்சும் சரியில்லை ஒண்ணும் சரியில்லையே.
அப்படியே கடைக்காரர, மளிகை கடையா? சரி சரி, அப்ப எனக்கு ரெண்டு முழம் மல்லிகை பூ கொடுங்க. ஆமா கடைக்காரர, எனக்கும் ரெண்டு முழம் கொடுங்க.
என்னது மல்லிகைப்பூ வேணுமா? இது மல்லிகைப்பூ கடை இல்ல, மளிகை கடை. மளிகை கடை. ஏதோ இந்த காலத்துல சூப்பர் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இது ஒரு குட்டி சூப்பர் மார்க்கெட்.
ஓஹோ மார்க்கெட்டா? சரி சரி, இதை முதல்ல சொல்ல வேண்டாமா கடைக்காரர. எனக்கு ஒரு கிலோ இறால் கொடுங்க. மறுமொழி உனக்கு ஏதாவது வாங்கணுமா? ஆமா கடைக்காரர, எனக்கு ஒரு அரை கிலோ வெலை மீன் தாங்க.
என்னது ஒரு கிலோ ராலு அரை கிலோ வெலை மீனா? ஏமா இது ஒண்ணும் மீன் மார்க்கெட்டு கிடையாதுமா. உங்க இஷ்டத்துக்கு அந்த மீன் வேணும் இந்த மீன் வேணும்னு கேட்கறதுக்கு. இது பலசரக்கு கடை. காய்கறி, அரிசி, பருப்பு இப்படிப்பட்ட மளிகை பொருள் எல்லாம் கிடைக்கும். வேற ஒண்ணும் கிடைக்காது.
என்ன மறுமொழி நீ, முதல்ல சொன்னேன் நல்ல கடைக்கா போயிருக்கலாம்ல. இப்போ பாரு இந்த கடைக்காரரு முதல்ல வரும்போது எல்லாமே நம்ம கடையில கிடைக்கினாரு, இப்போ வேற ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லுவாரு. என்னம்மா நீ வேற கடையை பாப்பமா? என்னத்தை இப்படி சொல்றிய? நம்ம அண்ணன் கடைக்கு வந்துட்டு வேற கடையெல்லாம் பார்க்க போலாமா? கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருந்து அண்ணன் சாதனத்தை வாங்கிட்டு போவோம். என்ன இப்போ அவசரம் உங்களுக்கு? அப்படி சொல்றியா மருமொழி? சரி சரி, அப்போ பொறுமையா இருந்து அண்ணன்ட்டே எல்லா சாதனத்தையும் வாங்கிட்டு போயிருவோம்.
என்னம்மா உங்க மாமியார் ஒரு டைப்பா இழுக்கதை பார்த்தா அதுலதான் டபுள் மீனிங் இருக்கா?
டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங் எல்லாம் ஒன்றும் இல்லை கடைக்காரர, எல்லாம் ஒரே மீனிங் தான்.
ஏமா யாரும்மா நீ கொஞ்சம் தள்ளி நின்னுமா, கடைக்கு சாதனம் வாங்க வந்தா வழி அடைச்சு நிக்கா.
ஏம்பல உனக்கு என்ன அவசரமாகும்? அதான் என் மருமக முன்னாடி நின்று சாதனம் வாங்கிட்டு இருக்கல, அடுத்தது நான் வாங்குவேன், அதுக்கு அடுத்தது நீ வாங்கு, வரிசையில நின்று வாங்கிட்டு போ. என்ன அவசரம் உனக்கு? வந்த உடனே உனக்கு எல்லா சாதனத்தையும் தூக்கி தந்துருவாங்களோ? கொஞ்சம் பொறுமையா நில்லு, அப்பதான் கிடைக்கும்.
ஏமா என்ன மணி, மாமியார மருமகளும் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு சாதனம் வாங்கின மாதிரி தெரியல. கடைக்கு பொருள் வாங்க வந்தாலையும் வாங்க விடாம பின்னாடி நில்லு முன்னாடி நில்லுன்னு கிடந்து தடுத்துட்டு கிடக்குறிய. இப்படியே செஞ்சுட்டு இருந்தேன்னா நான் என்ன கடையில வியாபாரம் பார்க்கதா இல்ல கடையை மூடிட்டு போறதா?
எத்தே அண்ணாச்சி கொஞ்சம் கோவப்பட மாதிரி தெரியும், அந்த ஆளை விடுங்க, அந்த ஆள் வாங்கிட்டு போட்டு நம்ம பொறுமையா நின்று எல்லாத்தையும் வாங்கலாம். அப்படியே சொல்ற மருமலை. சரி சரி சரி, போய் தொலை, போய் சாதனத்தை வாங்கு போ.
என்ன கப்பு இருக்கா? இல்லையே தம்பி, எனக்கு ஒன்றும் அப்படி கப்பா இருந்த மாதிரி தெரியலையே. காலையிலேயே கடையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு தானே கடையை திறந்தேன், அப்படி ஒன்றும் கப்பு ஒன்றும் தெரியலையே எனக்கு. என்னன்னு பேசிட்டு இருக்கிறிய? நான் அந்த கப்பை கேட்கல, கப்பு ஊத்தி குடிப்போம்ல அந்த கப்பு இருக்கான்னு கேட்டேன். ஓ ஓ ஓ ஓ அப்படியா, சரி சரி, நான் வேற என்னமோன்னு நினைச்சிட்டேன். சரி சரி, உனக்கு என்ன பிளாஸ்டிக் கப்பு தானே வேணும்? ஏன் உங்க கடையில வேர்ல்டு கப்பு ஐபிஎல் கப்புன்னு அந்த மாதிரி தான் கப்பு வச்சிருக்கிறீங்களா என்ன? இல்ல தம்பி, பிளாஸ்டிக் கப்பும் இருக்கு, பேப்பர் கப்பும் இருக்கு, நம்ம அலுமினியம் பாயில் கப்பும் இருக்கு. அதான் உனக்கு என்ன கப்பு வேணும்னு கேட்டேன். ஓ அப்படி கேட்டீங்களா, சரி சரி, பிளாஸ்டிக் கப்பே கொடுங்க.
என்ன மருமலை, இதுக்கு நம்ம பரவாயில்ல போலயே.
எத்தனை கப்பு வேணும் தம்பி? ஒரு கப்பு கொடுங்கண்ணே.
என்ன ஒரு நிமிஷம் நான் சொல்லதை கேளுங்க.
என்னம்மா என்ன?
என்ன உங்களை பார்த்தா என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருக்கு, அதனால நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், இந்த பிளாஸ்டிக் கப்பில் சூடாக ஊற்றி குடிக்கிறதுனால கேன்சர்லாம் வருமா, இன்னும் பெரிய பெரிய நோயெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிக்கிடாவ. தயவு செஞ்சு இந்த பிளாஸ்டிக் கப்பில் மட்டும் குடிக்காதுங்கண்ணே.
அப்படியாம்மா தங்கச்சி, ரொம்ப நல்லதுமா. நல்ல வேளை நல்ல நேரத்துல வந்து சொன்னேன், இல்லைன்னா பிளாஸ்டிக் கப்பில் குடிச்சு எவ்வளவு பெரிய நோயெல்லாம் எனக்கு வந்திருக்கும். ஏன்னா எனக்கு கப்பு வேண்டானே, நான் போயிட்டு வரேன். என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் மாமியார மருமகளும் சேர்ந்து வந்துகிட்டு ஒரு பொருளை இது வரைக்கும் வாங்க மாட்டேங்கிறிய? கடைக்கு பொருள் வாங்க வந்தவங்களும் இல்லாத பொருளெல்லாம் சொல்லி விரட்டி விடுறிய. என் வியாபாரத்தை கெடுக்கலான்னு வந்திருக்கிறீங்களோ? நானே ஏற்கனவே வியாபாரம் ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு கடையை விட்டு போங்க. உங்களால வரக்கூடிய கஸ்டமரும் எனக்கு வராம போயிட போறாங்க.
ஆமா, இது பெரிய நகைக்கடல்ல, வரவெல்லாம் லட்ச லட்சத்துக்கு அப்படியே நகையா வாங்கிட்டு போயிடுவானுவ. ரெண்டு ரூபாய்க்கு கப்பு வாங்க வந்திருக்கான், இவெல்லாம் ஒரு கஸ்டமரானே உங்களுக்கு.
நான்லாம் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாதுமா, ஏதோ என் அளவுக்கு ஒரு சின்ன மளிகை கடையா வச்சு நடத்திட்டு வரேன். அவன் இன்னைக்கு ரெண்டு ரூபாய்க்கு வாங்குவான், நாளைக்கு இதே கடையில வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போவான். எனக்கு ஒவ்வொருத்தரும் முக்கியம் தான், அவ எவ்வளவுக்கு பொருள் வாங்குங்கிறது முக்கியம் கிடையாது. தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் இடத்த காலி பண்றீங்களா?
என்ன கடைக்காரர, வந்தையில இருந்து எங்களை விரட்டுறையிலே குறியா இருக்கிறீங்களே, நாங்க என்ன உங்கள்ட்ட சாதனமே வாங்கலையே, கடைக்கு வந்த கஸ்டமரா இப்படி விரட்டி விடுறீங்களே?
உங்களை பார்த்தா கடையில சாதனம் வாங்க வந்த மாதிரியே தெரியலையே. ஆரம்பத்துல இருந்து என்ன வேணும் என்ன வேணும் கேட்டுட்டு இருக்கேன். தேவையில்லாமல்லாம் என்னத்தெல்லாமோ பேசிட்டு இருக்கிறீங்களே தவிர சாதனம் என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போற வழியை காணலையே.
அது ஒண்ணு இல்ல கடைக்காரர, உங்களை பார்த்தா எங்க சித்தப்பா மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனாலதான் சும்மா உங்ககிட்ட விளையாடலாமேன்னு கொஞ்ச நேரம் அப்படி பேசிட்டோம். சரி சரி, எனக்கு ஒரு கிலோ அரிசி கொடுங்க.
அரிசியா? என்ன அரிசி வேணும்?
ஏதாவது நல்ல அரிசியா கொடுங்க கடைக்காரர.
நல்ல அரிசி வேணுமா? சரி, சாப்பாட்டுக்கா இல்ல இட்லி தோசை செய்யறதுக்கா?
சாப்பாட்டுக்கு தான் கடைக்காரர.
அப்படியா? அப்படின்னா பொன்னி அரிசி இருக்கு, கொண்டு வரட்டா?
ஆ சரி கடைக்காரர, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டு வாங்க.
சரி சரி, அரிசி உள்ள இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன். எப்பா ஒரு வழியா என்ன சாதனம் வேணும்னு சொல்லிட்டாவ. சீக்கிரம் அரிசியை கொடுத்து ரெண்டு பேரையும் கடையை விட்டு விரட்டி விட்டுற வேண்டியதான்.
எத்தை சீக்கிரம், கடைக்காரரு உள்ள போயிட்டாரு. வர்றதுக்குள்ள என்னத்தெல்லாம் எடுக்க முடியுமோ எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிரும் வாங்க. ஆமா மருமலை, இதுக்கு மேல நின்னு கதை பேசிட்டு இருக்க முடியாது. சரி சரி, கையில கிடைக்கலாம் பறக்கிட்டு ஓடிடுவோம்.
என்ன அரிசி எடுத்துட்டு வர சொல்லிட்டு மாமியார மருமலையும் காணல. சரி சரி, எப்படியோ தொல்லை விட்டுச்சு, போய் தொலையட்டாந்தால.
என்ன மருமலை, என்னதான் நினைச்சிட்டு போனோம். இந்த வாரத்து மளிகை சாதனத்தை ஃபுல்லா இந்த கடையில எடுத்துலான்னு பார்த்தா கடைசியில இந்த ரெண்டு முட்டாய் பாட்டில் மட்டும் தான் எடுத்துட்டு வர முடிஞ்சு. என்ன மருமலை நீ நீ தான் சரியா இன்னைக்கு ஒழுங்கா பேச்சு கொடுக்கவே இல்லை. ஆமாத்தே, நான் என்ன பண்ணுது, கடையில நல்லா கூட்டமா இருக்கும், அப்படியே கொஞ்சம் பேச்சு கொடுத்துட்டு எல்லா சாதனத்தையும் எடுத்துடலான்னு பார்த்தேன். கடையில என்னடானா ஒரு ஆளையும் காணல. சரி என்ன பண்ணதுக்கு, வந்த வரைக்கும் லாபம் தான். நம்ம மளிகை சாதனத்துக்கு வேற ஒரு நல்ல கூட்டம் வரக்கூடிய கடையா பார்ப்போம். மளிகை சாதனம் எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு கடை கிடைக்காமலா போயிரும்.